வணக்கம். 1.5 வயசு வரை அம்மாவை அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறோம் குழந்தை. நம்ம 1.5 வயசாக இருக்கும்போது அம்மா அம்மா அம்மான்னு விடவே மாட்டோம். ஒரு அம்மா வந்து சமையல் வேலை பார்த்தாலும் அம்மா பக்கத்தில் வச்சுக்கிறோன்னு நம்மளை தூக்கணும்னு அப்படின்னு ஆசைப்படுவோம். தொட்டியில் போட்டு ஆட்டி தூங்குற வரைக்கும் அழுதுகிட்டே இருப்போம். அதுக்கு அடுத்து லேசாக அப்படி நடக்க ஆரம்பித்த உடனே கீழே கீழே விழுந்தாலும் அம்மா அப்பா அவங்களுடைய துணை, அவங்கள விடவே மாட்டோம். எப்போ அதாவது நடந்துக்கிட்டே இருக்கணும், ஓடிக்கிட்டே இருக்கணும். எப்போ 2.5 வயசுலேருந்து என்னை பொறுத்தவரை 10 வயசு வரை ஓட்டம் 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 ஓட்டம், எந்த நேரம் பார்த்தாலும் சாப்பாடு கூட இல்லாமல் ஒரே விளையாட்டு விளையாட்டு விளையாட்டு. இதே நேரத்தில் அப்படியே இந்த 10 வயசு 60 வயசு ஆனால் அப்படியே நம்மளுடைய மனசு அப்படியே உடல் பூரா அப்படியே உட்காந்துருது. அப்போ நம்ம 60 வயசாக இருக்கும்போது நம்மளுடைய பேர குழந்தைகள், தாத்தா என்னை கடைக்கு கூட்டிகிட்டு போங்க, டூ வீலர் எடுத்தால் போதும், அப்பா நானும் வர்றேன், அழுகிற அழுக. எப்போ 2 வயசு 3 வயசு வரைக்கும் இந்த குழந்தைகள் என்னென்ன பண்ணுதுங்க. அப்போ கொஞ்சம் நடக்க ஆரம்பிச்சிட்டோன்னே, ஐயா என்னை கடைக்கு கூட்டிகிட்டு போங்க, செலவுக்கு காசு கொடுங்க, எனக்கு அது வாங்கி கொடுங்க இது வாங்கி கொடுங்கன்னு பம்பரமாக சுற்றுற வயசு. 10 வயசு இல்லைன்னா பம்பரமாக சுற்றுற வயசு. இப்போ 60 வயசுல அப்படியே ஸ்டாப் ஆயிரும். இதுக்கு காரணம் என்னென்ன, நம்மளுடைய உடல் தளர்ச்சி ஆகுது. அப்போ இந்த 60 வயசுலையும் 50 வயசுக்கு மேலேயே நடைகள் தளருது, நரம்புகள் தளருது. எல்லா நரம்புகளும் வெளியில சொல்ல முடியாதுல்ல. இந்த எல்லா நரம்புகளும் தளர்றதுனால நம்மளுடைய உடலும் தளருது, உள்ளமும் தளர்ந்து போய் போச்சேடா, கண்கெட்ட பின்னே சூரிய நமஸ்காரம், புழைக்க தெரியாமல் பொழைச்சிட்டேமேடா, நம்ம கால் தூசிக்கிடாதவெல்லாம் மாடி மேலே மாடி கட்டுறேன், நம்ம எவ்வளவோ திறமை இருந்தேன், நம்மளை செல்வம் தேடி வந்தோம், நம்ம அதை அனுபவிக்காமல் அம்போன்னு உட்காந்துருக்கோமே, புழைக்க தெரியாமல் பொழைச்சிட்டோமே அப்படின்னு எப்போ கண்கெட்ட பின்னே சூரிய நமஸ்காரம். உங்களுக்கு நான் சொல்கிறேன், ஆனால் நான் அதைத்தான் பின்பற்றுவேன். காரணம், அடுத்தவன் நல்லா இருக்கேன், அடுத்தவன் வீடு கட்டுறேன், அடுத்தவன் காரில் போகிறேன் அப்படின்னா அவன் பேங்க்ல போட்டு வச்சிருக்கேன். முற்பிறவியில் அவன் செய்த ஊழ்வினை கர்ம வினை நல்வினை அவனை அந்த அளவுக்கு வச்சிருக்கு.
கல்ஃபு வளைகுடா நாடுகளில் ஒருத்தரை பார்த்தேன், கேள்விப்பட்டேன், யூடியூப் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். உலகத்திலே மிக மிக மிகப்பெரிய பணக்காரர்கள் நாட்டில், எண்ணெய் வளமிக்க நாட்டில் அவர் எத்தனை கார் வச்சிருக்காருன்னே அவருக்கே தெரியாதான். அதே மாதிரி எத்தனை கிலோ தங்கம் இருக்குன்னு அவருக்கே தெரியாதான். பூரா ஒரு மாடல் கார் ரிலீஸ் ஆச்சுன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவருக்கு தான் வருமா அப்படிலாம் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். அப்போ கிரகங்கள் அவருக்கும் வேலை செய்யுது. அப்போ அவருடைய முற்பிறவியில் செய்த ஒரு பூர்வீக புண்ணியத்தினுடைய பலன் இப்பிறவியில் அனுபவிக்கிறார். ஆனால் நம்ம இப்பிறவியில் அடுத்தவனை பார்த்து அதுக்கு ஆசைப்பட்டு லைட்டாக ஒரு நொடி தப்பாக நினச்சிட்டோம்னா என்ன ஆகும்? நினச்சாலே போதும் வந்து இந்த ஊழ்வினை கர்ம வினை ஒட்டிக்கிறோம். ஸோ இன்னமும் எவ்வளவு நிலைக்கு வந்தாலும் ஹரிச்சந்திரன் சுடுகாட்டில் தன் மனைவி மக்களையெல்லாம் தன் மகன் ஒரே புள்ளை இழந்துட்டு தன் மனைவியை கூட வெட்டும்போது கூட வெட்ட போகும்போது கூட கொஞ்சம் கூட தர்மத்தை கொன்றக்கூடாது, தவறு செஞ்சிடக்கூடாது அப்படின்னு எப்படி உறுதியாக இருந்தாரோ அதே மாதிரி எந்த நிலையிலும் நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தி இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். இப்போ என்ன ஒரு முக்கிய பாயிண்ட்னா, உடல் தளர்ச்சியாகும் போது நம்மளுடைய மனசும் உட்கார்ந்து போயிடுது, உடைஞ்சு போயிடுது. ஆகா, நம் கை கால் சுகம் இல்லாமல் இருக்கே, உடம்புக்கு புத்துணர்ச்சி இல்லாமல் இருக்குதே, நரம்புகள் வந்து சோர்வாயிருச்சே அப்படின்னு. இதுல இருந்து விடுபடுறதுக்கு ஒரே வழி, எதுக்கு இப்படி வள வள வளன்னு பேசுறேன் அப்படின்னா, என்னத்தை சொன்னாலும் ஏதை சொன்னாலும் நம்ம தேஞ்சு போன ரெக்கார்டு மாதிரியே இருக்கிறோம். 1000 தடவை யூடியூப், ஆயிரக்கணக்கான வீடு யூடியூப்புகள் பார்த்தாலும் எது நம்மளுக்கு முக்கியமானது, நம்மளுடைய உடலுக்கு எது தேவை அப்படிங்கிறத பார்க்காம ரீல்ஸ் பார்க்கறது, கண்ட கண்ட வீடியோக்கள் பார்க்கறது, இதுகளே பார்க்குறோம். இப்போ நான் சொல்றது என்னன்னா, உலக சுகாதார மையத்தால் WHO world health ஆர்கனைசேஷனால் அங்கீகரிக்கப்பட்ட ஓர் உணவு சுருள்பாசி. ஏற்கனவே 2 தடவை நான் சொல்லியிருக்கேன். இப்போ நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சிலர் வந்து கோயிலுக்கு இப்போ நான் போய்கிட்டு இருக்கும்போது ஐயா கோயிலுக்கு வரலையா அப்படின்னு கூப்பிட்டோம்னா நடக்க முடியலப்பா அப்படிங்கிறாங்க. 70 என்னுடைய அண்ணன் உறவுக்காரர் ஒருத்தர் வந்து 72 வயசு, அவர் கால் தாங்கி தாங்கி வர்றார். அப்போ இந்த நரம்பு தளர்ச்சி வர்றதுனால அவர் வர்றாரு. அப்போ சரி, இது மாதிரி எவ்வளோ பேர், அதாவது ஞானம் எப்போ வருது? 50க்கு மேலே தான் வருது. ஆத்தாடி இது தவறு, ஊழ்வினை கர்ம வினை, இது நம்மளை பாடா படுத்தும்டா, விடவே விடாதடா அப்படின்ட்டு எப்போ 50க்கு மேலே வருது. ஸோ அந்த 50க்கு மேலே வர்ற ஊழ்வினை தெரிஞ்சுக்கிட்ட பிறகு நம்ம கோயில் குளம்னு கண்டிப்பாக போயாகணும். அப்போ இந்த உடலை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு உலக சுகாதார மையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு உணவு, அதை இன்னைக்கு நம்ம மருந்தாக எடுத்துக்கிடுவோம். என்ன, காலையில் ஒரு 5 கிராம், இரவு ஒரு 5 கிராம். இப்போ நான் சொல்கிறபடி நீங்கள் சாப்பிடுங்க, வேற ஒன்றும் இல்லை. இப்போ வந்து பால் சாப்பிட்றவங்க மாட்டுப்பால், பாக்கெட் பால் அல்ல, பாக்கெட் பால் அல்ல, பாக்கெட் பால் அல்ல, மாட்டுப்பால் கிடைச்சா அந்த மாட்டுப்பாலை நல்லா காய்ச்சிக்கிறீங்க. காய்ச்சி ஆற வச்சு ஒரு ஸ்பூன் ஒரு கிண்ணத்தில் ஊற்றிக்கிட்டு ஒரு 5 கிராம் பவுடர், சுருள்பாசி பவுடரை நீங்கள் ஆன்லைனில் வாங்கிக்கிறங்க, இல்லை யூடியூப் பாருங்க, எத்தனையோ யூடியூப்பில் வந்து சுருள்பாசி வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் தயவு செய்து எக்ஸ்போர்ட் குவாலிட்டியா நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்களா, உங்கள் எக்ஸ்போர்ட் லைசன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டுக்கிட்டு அவங்கள்ட்ட வாங்குங்க. காரணம், எக்ஸ்போர்ட் குவாலிட்டினா குவாலிட்டி நல்லா இருக்கும், இல்லாட்டினா அந்த தரம் சரியாக இருக்காது. ஸோ அதில் அதாவது 100 கிராமில் 75 கிராம் புரோட்டீன் உள்ள ஒரே பொருள் இந்த உலகத்தில் சுருள்பாசி மட்டும்தான். அப்படிப்பட்ட இந்த சுருள்பாசி பெர்ஃபெக்டாக பியூராக இருக்கணும் அப்படின்னா எக்ஸ்போர்ட் குவாலிட்டியாக வாங்கி சாப்பிடுங்க. நான் அதைத்தான் வாங்கி நான் வந்து இப்போ நான் மக்களுக்கு நான் பயன்படுத்தி கொடுக்கறது. ஸோ இந்த சுருள்பாசியை இப்போ நான் அனுப்புகிற சுருள்பாசியை என்ன செய்கிறீங்க, மற்றவங்க எப்படி ரெக்கமெண்ட் பண்ணுறாங்களோ தெரியாது. ஆனால் நான் அனுப்புகிற சுருள்பாசியை தயவு செய்து என்ன செய்றீங்க, ஒரு கிண்ணத்தில் போட்டு ஒரு 5 கிராம் பொடியை போடுங்க. போட்டு ஸ்பூன்லால் போட்டு அதை லேசாக அப்படியே கொஞ்சோண்டு பாலை ஊற்றி அல்லது தண்ணியை ஊற்றி, பால் சாப்பிட்றவங்க பாலை ஊற்றி அப்படியே உருண்டையாக உருட்டிக்கிறங்க. இல்லையா சர்பத்து சாப்பிட்றீங்களா, பால் ஒரிஜினல் கிடைக்கல, பாக்கெட் பால் தான் இருக்குது, நாங்கள் என்ன செய்யறது அப்படிங்கிறீங்களா, சர்பத்து இல்லை பச்சை தண்ணி அப்படியே ஊற்றி அப்படியே உருண்டையாக உருட்டிக்கிறங்க. உருட்டிக்கிட்டு வாயில போட்டு தண்ணியை குடிச்சிருங்க. காரணம், இந்த ஸ்மெல்லு கொஞ்சம் மூக்க ஒரு குத்து குத்தும். ஸோ இதுக்காக என்ன செய்யறது, ரொம்ப பேர் என்னடா ஒமுட்டுது அப்படின்னு சாப்பிட்றது இல்லை. முட்டையை பச்சை முட்டையை எத்தனையோ முட்டை, 4 முட்டை 5 முட்டை சாப்பிட்றவங்க இருக்கிறாங்க. ஆஃப் ஆயில் போடுறாங்க, அந்த ஆஃப் ஆயில் சாப்பிட்றவங்க இருக்காங்க. அதே ஸ்மெல்லு இதில் வரும், லைட்டாக பாசத்தினுடைய ஸ்மெல்லு வரும், மீன் வாசம் கூட வரும். ஸோ அதையெல்லாம் நம்ம கண்டுக்கிற கூடாது. நம்மளுக்கு தேவை உடல் புத்துணர்ச்சியாக இருக்கணும். 70 வயசுலையும் கொஞ்சம் கூட சோர்வு இல்லாமல் அப்படி ரோட்டில் நடந்து போகையில் 20 வயசு பையன், நான்லாம் எத்தனை தடவை எங்கள் ஐயா போட்டு நடந்த செருப்பை, எங்கள் ஐயா 90 வயசில் போட்டு நடந்த செருப்பை என்னால், நீங்கள் நம்மளாலும் சரி நம்மளாலும் சரி, என்னால் 25 வயசில் போட்டு நடக்க முடியல. காரணம், அவர் ஒரு நேரத்தில் காப்பிடி அரிசி சோறு சாப்பிடுவார். நான் 2 இட்லி சாப்பிட்டேன்னா அதுக்கு மேலே சாப்பிட முடியாது. அன்னைக்கு அவங்க உழைச்ச உழைப்பு, அவங்க வந்து எல்லா வேலையும் பார்த்தாங்க. கொத்தனார் வேலை பார்த்தாங்க. ஒரு கல்லை தூக்கி வச்சாங்கன்னா அடுத்தவன் 2 பேர் சேர்ந்து அசைக்கணும். அவ்வளோ கஷ்டமான வேலைகள்லாம் சர்வசாதாரணமாக பார்த்தாங்க. இன்னைக்கு உழைப்பும் இல்லை, அதே மாதிரி நம்பட்டி பிடிச்சி வெட்டினார்னா 2 ஆள் வேலையை சர்வசாதாரணமாக பார்த்துட்டு வந்துடுவார். இன்னைக்கு நம்மளுக்கு உடல் உழைப்பு அந்த மாதிரி வயக்காட்டு வேலைகள் அதிகமாக இல்லை. அதனால உடலும் நம்மளுக்கு தளர்ச்சியாகிறதுக்கு இது ஒரு காரணம். ஸோ இதெல்லாம் மீட்டு எடுக்கணும் அப்படின்னா இந்த சுருள்பாசியை நம்ம எந்த அளவுக்கு உணவுல சாப்பாடா, அதாவது நல்லா புரிஞ்சுக்கிறீங்க, விண்வெளியில போற வீரர்களுக்கு இதுதான் சாப்பாடு. ஏன்னா அங்கே டாய்லெட் வசதி பண்ண முடியாது, ராக்கெட்ல போய் டாய்லெட் வசதி இல்லை. அப்ப அந்த விண்வெளியில போற வீரர்களுக்கு சாப்பாடு எது அப்படின்னா, காலையில 2 மாத்திரை, மத்தியானம் 2 மாத்திரை, நைட்டு 2 மாத்திரை. ஸோ இந்த சுருள்பாசியை அவங்க சாப்பிட்றதுனால தான் அவங்க உடலுக்கு எவ்வளவு சத்துக்கள் தேவையோ அதை கொடுக்கறது இந்த சுருள்பாசி. ஸோ சுருள்பாசியை நம்ம வீட்டில் ஒரு அங்கத்தினராக நினச்சிக்கிறோங்க. இப்போ நம்ம எப்படி அரிசி சாதம் சாப்பிட்றோமோ அதே மாதிரி இந்த சுருள்பாசியை எத்தனை நாள் சாப்பிடணும் அப்படின்னா எத்தனை நாள் கணக்கு இல்லை. பட் சாதம் எப்படி நம்ம சாப்பிட்றோம், நம்ம உயிர் வாழ்றதுக்கு உணவு எப்படியோ அதே மாதிரி நம்மளுடைய உற்சாகத்துக்கு இந்த சுருள்பாசியை அவசியம் அவசியம்னு சொல்லி விடைபெறுகிறேன். இந்த செய்தி மற்றவங்களுக்கும் போய் சேரணும். கொஞ்சம் மனசால வாழ்க்கை நொந்து போனவர்கள்லாம் நல்லா இருக்கணும்னு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.